நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக S P M two point O இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் நான்காவது வார்டில் கண்ணன் பூங்கா அருகில் கட்டப்பட்டுள்ள பொது கழிப்பறை கட்டடம் மற்றும் நான்காவது வார்டில் லேபர் தெரு அருகில் கட்டப்பட்டுள்ள சமூக கழிப்பறை கட்டடம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு நகரமன்ற தலைவர் தேவி பென்ஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் கலந்து கொண்டு கழிப்பறைகளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இதில் நகராட்சி துணைத் தலைவர் பவளக்கொடி சரவணன், நகரச் செயலாளர் ஏ வி சரவணன், நகரமன்ற உறுப்பினர்கள் அனு அருண்குமார், காமாட்சி பாக்யராஜ், முனைவர் பாஷா ஆனந்த், பி டி குணா, விஜயகுமார், பாவை பழனி, தட்சிணாமூர்த்தி மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.